Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நம்ம Sandhya Kutty Channel மூலியமா ஒரு சூப்பரான சட்டுன்னு செய்யக்கூடிய ரவா லட்டு ரெசிபி தாங்க பார்க்க போறோம். அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நெய் சேர்த்து சேர்க்க போறது இல்லைங்க. இப்ப வந்து நான் கிட்டத்தட்ட 3/4 கிலோ அளவுக்கு ரவை வந்து எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து வறுத்த ரவை தான். வறுத்த ரவையா இருந்தாலுமே நம்ம வறுத்து எடுத்துக்க போறோம். நெய் எதுவும் சேர்க்காம ட்ரை ரோஸ்டா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, நான் வந்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சு எந்த அளவுக்கு வறுத்து எடுக்கணும்னு பாத்தீங்கன்னா நம்ம பிடிச்சு பார்க்கும் போது நல்ல ஒரு சூடு கிடைக்கணுங்க. அப்படி இல்லைன்னா ரவை வறுக்கிற அந்த வாசமே நமக்கு தெரியுங்க. அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஆனா வந்து கலர் சேஞ்ச் ஆகக்கூடாதுங்க, அப்படியே தான் இருக்கணும். அப்பதான் ரவை லட்டு நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இல்லைன்னா வந்து தீஞ்சு போன மாதிரி நமக்கு ரவா லட்டு கிடைக்குங்க. அதனால மீடியமான ஃப்ளேம்ல வச்சு இது போல வறுத்து விட்டுட்டே இருங்க. கிட்டத்தட்ட வந்து நான் ஒரு 5 நிமிஷத்துல இருந்து ஒரு 8 நிமிஷம் வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துட்டு நான் காமிக்கிறேன். இப்ப பாருங்க, ரவை வந்து ஒரு 5 நிமிஷம் நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். பாருங்க, நான் வறுத்து எடுத்தா கூட அந்த ஒயிட்டா அப்படியே இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம மிக்சி ஜார்ல சேர்த்து கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு உங்களால அரைச்சி எடுத்து வர முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லையா இந்த இப்படியே வந்து சேர்த்துக்கணும்னு நினைச்சாலும் சேர்த்து விட்டுக்குங்க. நான் வந்து கொஞ்சம் கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு போறேன். இதை வந்து நீ மிக்சி ஜார்ல சேர்த்தும் போது முழுமையா சூடு வந்து ஆறி இருக்கணுங்க. இல்லைன்னா ஜார் வந்து சூடா இருக்கும். அரைப்படும் போது மிக்சி ஜார் வந்து சூடாயிடும். அதனால நல்லா ஆறி வந்த பிறகு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். ரொம்பவும் பவுடரா இல்லாம ரொம்ப கொரகொரப்பா இல்லாம ரவையை விட கொஞ்சம் வந்து நம்ம நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டாங்க. இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப அதே கடாயை வச்சுக்கலாங்க. ஒரு குழி கரண்டி அளவுக்கு நம்ம நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய்யோட ஃபிளேவர் வந்து உங்களுக்கு அதிகமா வேணும்னு நினைச்சீங்களா 2 குழி கரண்டி அளவு கூட சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துடக்கூடாது, ஸ்வீட் வந்து திகட்டுற மாதிரி ஆயிடும். நெய் நல்லா சூடாயிட்டு வந்த பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நான் முந்திரி பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். இத சேர்த்து விட்டுக்கலாம். மீடியமான ஃப்ளேம்ல இருக்கட்டும். நீங்க எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறீங்களோ அது உங்க விருப்பம் தாங்க. அதிகமான அளவு கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து குறைவான அளவுக்கும் சேர்த்துக்கலாங்க. இப்ப அதே அளவுக்கு உலர் திராட்சையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சு அதை நம்ம வறுத்து விட்டுக்கலாம்.
ஓரளவுக்கு வறுபட்டு வந்த உடனே நம்ம வறுத்து அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா ரவை, அதை வந்து இதோட சேர்த்து நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம வறுத்ததுதான், இருந்தாலுமே நெய்யோட சேர்த்து வறுக்கும் போது அதனுடைய ஃபிளேவர் வந்து ரவையில நல்லா இறங்கி வரும். பாருங்க, இப்ப நம்ம சேர்த்து இருக்கிற முந்திரியும் திராட்சையும் நல்லாவே வறுபட்டு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டு வந்த உடனே நம்ம பொடி பண்ணி வச்சிருக்க ரவையை சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு அதையுமே வந்து ஜஸ்ட் வந்து ஒரு நிமிஷத்துக்கு வறுத்து விட்டுக்கிட்டாலே போதுங்க. அதிக நேரம் வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்க, நம்ம சேர்த்து இருக்கிற நெய் வந்து இந்த ரவையோட எல்லா பகுதிகளையும் கலந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, இது போல கலந்து விட்ட பிறகு இப்ப நம்ம இந்த கப்பால 3/4 கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கிட்டோம் இல்லைங்களா, அரை கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கலாங்க. கரெக்டா இருக்கும். இப்ப பாருங்க, நம்ம சேர்த்து வந்து ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப நம்ம அரை கப் அளவுக்கு சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. மைல்டான சுகர் வேணும்னு நினைச்சீங்களா அரை கப்போட கொஞ்சம் குறைவா வந்து சேர்த்து விட்டுக்குங்க. இதையுமே சேர்த்துட்டு ஜஸ்ட் வந்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. எளிமையான முறையில டக்குன்னு செய்யக்கூடிய ரவா லட்டு தாங்க நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். Holiday டைம்ல பசங்க கேட்டாங்கன்னா டக்குன்னு இந்த ஸ்வீட் லட்டு வந்து செய்து கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வறுத்து விட்ட உடனே சர்க்கரை வந்து கரைய ஆரம்பிக்குங்க. இந்த ஸ்டேஜ்ல நல்லா வந்து சூடான காய்ச்சின பால் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. அதை வந்து அப்படியே வந்து சேர்த்து விடாம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம லட்டு பதத்துக்கு கலந்து விட்டுக்கலாம். நல்லா வந்து திக்கான பாலா எடுத்துக்குங்க. பாருங்க, நல்லா வந்து நான் காய்ச்சி எடுத்து வச்சிருக்கேன். இப்ப கொஞ்சமா வந்து சேர்த்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சூடான பால் சேர்க்கும் போது சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி வருங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம பிசைஞ்சு விட்டுக்கணும். மீடியமான ஹீட்லயும் லோ ஃப்ளேம்லயும் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணணுங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சிங்களா டக்குன்னு வந்து கருகி போயிடும். பாருங்க, இப்ப வந்து இன்னுமே நமக்கு கொஞ்சம் பால் தேவைப்படுது. இப்ப வந்து இன்னும் கொஞ்சம் பால் வந்து சேர்த்து விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 100 ml அளவுக்கு பால் வந்து சேர்த்துருக்கோங்க. அது கரெக்டா இருக்கு பாருங்க. இந்த கப்பால ஒரு கப் அளவுக்கு பால் வந்து கரெக்டா வந்து நம்ம சேர்த்திருக்கோம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்த உடனே நம்ம உருண்டைகளா லட்டா வந்து பிடிச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளவுதாங்க, சூப்பரா வந்து லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்ப இது கூட நம்ம வாசனைக்காக நம்ம ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஏலக்காய் பொடியோட ஃபிளேவர் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னா அதுக்கு தகுந்தாற் போல நீங்க சேர்த்து விட்டுக்குங்க. இல்ல வந்து ஜஸ்ட் வந்து அந்த ஃபிளேவர் மட்டும் போதும் நினைச்சீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். இப்ப இது போல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எல்லா தவளையும் கலந்து வர்ற மாதிரி அந்த ஏலக்காய் பவுடரை வந்து இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு இப்ப பாருங்க, கை வந்து நல்லாவே சூடுபடுது. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம உருண்டைகளை சேர்த்து எடுத்துக்கலாங்க. பாருங்க, ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடு வந்தாச்சு. இப்ப கையில கொஞ்சமா வந்து நீங்க நெய்யோ இல்ல வந்து வாசனை இல்லாத ஆயிலோ அப்ளை பண்ணிக்கோங்க. கையில ஒட்டாத அளவுக்கு நீங்க உருண்டைகளை செய்து எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு உருண்டைகளை செய்து எடுத்துக்கணுமோ அது உங்க விருப்பம் தான். நான் பாத்தீங்கன்னா மீடியமான அளவுக்கு உருண்டைகளா செய்து எடுத்துக்க போறேன். செய்யும் போது கொஞ்சம் இலக்கமாக தான் இருக்கணும். ஆறி வந்துடுச்சுன்னா நல்லா வந்து நமக்கு ஒரு ஸ்வீட்டான சாஃப்டான லட்டு வந்து கிடைக்குங்க. பாருங்க, சூப்பரா லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்ப இதே போல எல்லா லட்டுகளையும் நம்ம உருண்டைகளா சேர்த்து வச்சுட்டு பார்க்கலாங்க.
இப்போ நான் உருண்டைகளாக சேர்த்து எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் உருண்டைகளை ரவா லட்டு சேர்த்து எடுத்துக்கோங்க. சிம்பிளான முறையில் டேஸ்டியான ரவா லட்டு வந்து நம்ம செய்து முடிச்சிட்டுங்க. இது போல் டேஸ்டியான சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபி, ஸ்வீட் ரெசிபியெல்லாம் நம்ம வீடியோ மூலமாக அப்லோட் பண்ணியிருக்குங்க. ரெஸ்ட் எடுக்கும் போது பிளேலிஸ்ட்டில் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.